அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. நம் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வருங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேஷன் ஆகிக்கணுவாங்க? இந்த ப்ராப்பர்ட்டி பொள்ளாச்சி டு தாராபுரம் பைபாஸ் இல்லைங்க. ஒரு 500 அடியில் இந்த பூமி லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. எந்த ஏரியா லொக்கேஷன் ஆகிக்கணும் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிக்கு பக்கத்தில் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. பக்கத்தில் ஸ்கூலெல்லாம் இருக்குதுங்க. ஸ்கூல் பிள்ளைகளும் கூட நடந்து போகிறாங்க பாருங்க. பக்கத்தில் டவுன் இருந்து இந்த பூமிக்கு நடந்தே போயிடலாமுங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு இருக்குதுங்க இந்த பூமியில். அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கார்னர் சைட்டே வருங்க. இதில் வந்து ஒரு போர் இருக்குதுங்க. ஒரு இபி சர்வீஸு அப்ளை பண்ணிக்கிற அப்படிங்க. வர்ற கண்டிஷனில் இருக்குது. ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே இபி சர்வீஸும் வந்துடும். ரொம்ப பிஸியான ரோடுங்க. ஒரு குழந்தைகள் ஸ்கூலுக்கெல்லாம் போகணுன்னா நடந்தே போய்க்கலாம். ஒரு 500 அடியில் ஸ்கூல் இருக்குது, நடந்தே போய்க்கலாம். கடைக்கு போகணுன்னாலும் நடந்தே போய்க்கலாமுங்க. பஸ்ஸுக்கு, ஹாஸ்பிட்டலு, ஸ்கூல் படிக்க வைக்கிறதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப வசதியான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. பொள்ளாச்சி போகணுமா, கோயம்புத்தூர் போகணுமா, உடுமல்பேட்டை போகணுமா, எங்கே போகணுனாலும் ரொம்ப பஸ் வசதி இருக்குதுங்க. நடந்து போய் பஸ் ஏறிக்கலாம். ரொம்ப ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணுறதுக்கு சூப்பரான இடம்ங்க. பக்கத்தில் பூராமே வீடுக்கு தான் ஆகிருக்குதுங்க. சுற்றி வர வீடுக்கு தானுங்க. பஸ்ஸு வேணாலும் அப்படியே பூமியிலேருந்து பஸ் ஏறி அப்படியே டவுனுக்கு போய் இறங்கிக்கலாம். 1 கிலோமீட்டர் டவுன் இருக்குது, டவுனில் போய் இறங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி என்ன விலை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 63 லட்சம் தான் சொல்கிறேன் அப்படிங்க. ஒரு ஏக்கர், ஒரு சென்ட் வந்து 63,000. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. கார்னரை சைட்டை வரும். இது 2 பேரும் சேர்ந்து பிரிச்சும் கூட வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ஏக்கர் வந்து 20 சென்ட் வருதுங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான் சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பேஸ் மட்டம் எடுக்கிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கெல்லாம் அருமையான இடம். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா உடனே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க. 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மிஸ் பண்ணிடாதீங்க.